யாகத்தில் குருநாதர் ரொம்ப ரொம்ப அருமையான ஞானம் கொடுத்துருந்தாரு. ஒரு விஷயம் சொன்னார், ரொம்ப அருமையான விஷயம். மனம் வந்து ஒரே ஒரு மனசு தான் இருக்குது. தமிழில் கூட பாட்டு வரும்ல, இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், மறந்து வாழ ஒன்று நினைத்து வாழ ஒன்றுங்கிற மாதிரி மனம் நம்மக்கிட்ட ஒன்று தான். குருநாதர் சொன்னார், ஒரு பாத்திரத்தில் வந்து தயிர் வச்சுருக்க, அந்த பாத்திரத்தில் நீ பால் வாங்கணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல தயிரை கொட்டிட்டு அந்த பாத்திரத்தை கழுவிட்டு அதில் பால் பிடிக்கணும். தயிர் பாத்திரத்திலே பால் வாங்கினா பால் கெட்டு போயிடும். மனசு வந்து காமம், குரோதம், மதம், லோபம், அகங்காரத்தில் ஊறி இருக்குது. அட்லீஸ்ட் அதை காலி பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணிவிட்டு ஞானம் கேளு. இல்லை ஞானம் கேட்குற அளவுக்கு உனக்கு அதுக்கு தகுதி ஆன பிறகு நீ வந்து மனசு அந்த மாதிரி தயார் பண்ண பிறகு நீ வந்து ஞானம் கேளு. ஸோ அதனால் வந்து குருநாதர் என்ன சொன்னார்னா, மனசை வந்து இங்கே அங்கே அலைய விடாத. வேதம் வந்து சேத்தன பிரம்ம ஞானம், சேத்தன தத்துவம் வேதம். வேதம் எப்படி சேத்தனம்? எப்படி ஒரு மரத்தால் செஞ்ச ஒரு நாற்காலியில் வந்து மரத்தோட குணம் இருக்குமோ அதே மாதிரி வந்து இறைவன் சேத்தனமானவன், இறைவன் சைத்தன்யமானவன், கான்ஷியஸ்னஸ். அதே குணம் இறைவன்கிட்டேருந்து வருகின்ற வேதத்திற்கும் இருக்கிறது. ஸோ அதனால்தான் இறைவனுக்கும் வேதத்திற்கும் ஒரே குணம். இறைவன் ஒரு உலகை உருவாக்குகிறார் சொன்னால் இறைவன் வேத ஞானத்தின் மூலமாக உலகத்தை உருவாக்குகிறார். இறைவன் வேறு, வேதம் வேறு அல்ல. நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். வேதத்தின் மூலமாக நாம் இறைவனை அடைய முடியும். இறைவனை அடைந்த பிறகு நாம் வேத ஞானத்தை பெறுவோம். அப்புறம் தினசரி நம்ம ஆவுத்தி போடுற, தினசரி நீங்கள் சப்போஸ் அக்னிஹோத்திரம் பண்ணுற ஆளாக இருந்தால் ஓமயந்த இத்மா ஆத்மா அந்த ஆவுத்தி போடுவீங்க. ஓம் அயந்த யுத்ம ஆத்மா ஜாதவேதஸ்தேனேத்யஸ்வவர்தஸ்வ சேதவர்தய சாஸ்மான் பிரஜயா பசுபிர்பிரம்ம வர்ச்சசே நான்னாத்யேன சமேதய ஸ்வாஹா. குருநாதர் சொன்னார், இந்த 5 ஆசீர்வாதம், 5 தடவை ஆவுத்தி போடுறீங்க, இந்த 5 ஆசீர்வாதம் கட்டாயமாக கிடைக்கும். ச அஸ்மான் பிரஜையா, நம்ம வீட்டில் வந்து பிள்ளைகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது, நம்ம வீட்டில் பிள்ளை இல்லை என்ற தொல்லை வராது. ச அஸ்மான் பிரஜையா பசுபர், எப்படி இந்த அக்னி வளர்றதோ ஹே பரமாத்மா, அதே மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைகளும் வளர வேண்டும். அதே மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா செல்வங்களும் வளர வேண்டும், பசு செல்வம் வளர வேண்டும். நாட்டில் பிரம்ம வர்ச்சசே, நாட்டில் பிரம்ம ஞானம் வளர வேண்டும்.
அதே மாதிரி யாருக்கும் வந்து அன்னம் கம்மியாகிடக்கூடாது. நான் அண்ணா அண்ணா அண்ணானா அன்னம், அன்னம்னா வந்து வெறும் சாப்பாடு மட்டும் இல்லாமல் எல்லா பௌஷ்டிக ஆகாரங்களும் வந்து கம்மியாகாமல் இருக்க வேண்டும் ஹே பரமேஸ்வரா. இதை தவிர ஆதி, இதை தவிர வேறு ஏதாவது சுப இச்சைகள் எனக்கு இருந்தால் அதையும் பூர்த்தி செய்ய பரமேஸ்வரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆசீர்வாதம், நம்ம ஆவுத்தி போடுறோம், இறைவன் ஆசீர்வாதம் கொடுக்குறாரு அப்படின்னாரு குருநாதர். இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா, அவித்யாவை வித்யா என்று நினைக்கிறோம். இது பெரிய அவித்யா. எது அவித்யாவோ, எது அந்தகாரமோ, எது வேதத்திற்கு விரோதமோ அதை நாம் என்ன நினைக்கிறோம், அதுதான் உண்மை அப்படின்னு நினைக்கிறோம். உதாரணத்துக்கு கோவில் வழிபாடு. இறைவன் சர்வவியாபகன், இறைவன் கோவில் வழிபாடு மூலமாக இறைவனை வழிபடக்கூடாதுன்னு இறைவன் சொல்றார் வேதத்துல. ஆனா நம்ம கோவில் வழிபாடு சிறந்த வழிபாடுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இதுதான் அவித்யாவை வித்யா என்று கருதுவது. எது வேதத்துல இல்லையோ அது வேதத்துல இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதனாலதான் நம்ம எல்லாருமே இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஆழ்ந்த துக்க கடல்ல இருக்கோம். இந்த உலகத்துல வந்து சந்தோஷம் இல்லாததற்கான முதல் காரணம் இதுவே, வேதத்தை மறந்தது. என் குருநாதர் என்ன சொன்னார்னா, என்னுடைய மனம் வந்து எப்பொழுதுமே வேதத்திலேயே திளைத்து இருக்கிறதுக்கு தான் எப்பொழுதுமே எனக்கு மனசு இருக்கு. ஏன்னா ஒரு கஷ்யப ரிஷி வந்து 300 வருஷம் வேத அத்தியனம் பண்ணாரு. வேத அத்தியனம் பண்ணிட்டு என்ன சொன்னார்னா, இந்த வேத அத்தியனம் மூலமாக எனக்கு இதுக்கு வந்து எண்டு கிடையாது, நான் எவ்வளவுதான் இதுக்குள்ள நுழைஞ்சாலும் இது இன்னும் ஆழமா இருக்கு, இதை எண்டு நான் பார்க்கவே முடியாது, அதனால இப்ப நான் சரீரத்தை தியாகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனந்தா வை வேதகன்னு சொல்லிட்டு இறந்துட்டார். அனந்தனா எண்ட்லெஸ். எப்படி இறைவனுக்கு எண்டு இல்லையோ அதே மாதிரி வேதத்திற்கு எண்டு இல்லை. ஒவ்வொரு மந்திரத்திலையும் அவ்வளவு ஆழ அர்த்தங்கள் இருக்கு, ஆழமான பாவனை இருக்கு, ரொம்ப ரகசியங்கள் இருக்கு ஒவ்வொரு வேத மந்திரத்திலையும் சொன்னார் குருநாதர். ஏன்னா வந்து குருநாதர் சொன்னார், ஒவ்வொரு ரிஷியும் வந்து அவருடைய அனுபவத்துல தான் பேசுவார். அனந்தாவை வேதங்கிறது கஷ்யப ரிஷியோடைய அனுபவம். அதே மாதிரி என்னுடைய லைஃப்ல நான் நிறைய அனுபவம் பண்ணியிருக்கேன் இந்த வேதம் மூலமாக. இந்த வேதத்திற்கு வந்து ஒரு எண்டு அந்த இல்லை அப்படிங்கிற விஷயத்த நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் நானும் கத்துண்டேன் அப்படிங்கிற மாதிரி குருநாதர் சொன்னார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொன்னார்னா, இதன் ந ம ம ஆவுத்தி போடுறோம், தினசரி சொல்கிறோம், இதன் நமம இதன் நமம இதன் நமம. உண்மையிலேயே உன்னுடையது எதுவாவது இருக்கான்னு யோசி. மமனா வந்து உன்னுடையது, ந மமனா உன்னுடையது அல்ல, இது என்னுடையது அல்ல ஏ பரமேஸ்வரா நீ அப்படின்னு ஆவுத்தி போடுற. பட் உண்மையிலேயே நீ அப்படிதான் ஆவுத்தி போடுறியானா இல்லை. இங்கே வந்து உன்னுடையது எதுவுமே இல்லைங்கிற விஷயத்த நீ ஏன் உணர மாட்டேங்கிற? தினசரி இதன் நம்ம சொல்கிற, ஆனால் வந்து அதுக்குள்ளே நீ உள்ளே போக மாட்டேங்கிற, அதை நீ நல்லா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
அப்புறம் இன்னொரு ஆவத்தியோட சாமவேதத்தில் வரும்பொழுது நதஸ்ய மாயா, நான் இதை பற்றி நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த எந்த மனிதன் இறைவனை நாடி இறைவனை தேடி இறைவனை பூஜித்து எரியும் அக்னியில் ஆவுத்தி இடுகிறானோ அவனை மாயா ஒன்றுமே செய்ய முடியாது. மாயானா காமம், குரோதம், இந்த ரஜகுணம், தமகுணம், சத்துகுணம், இந்த பிரகிருத்தியாலான உலகத்தில் இருக்கும் மாயை அவனை ஒன்றும் செய்ய முடியாது. அவனை மோட்ச பாதையில் எடுத்துன்னு போகும். ஆவுத்தி ரொம்ப முக்கியம், குருநாதர் ரொம்ப முக்கியம், அதுக்கப்புறம் ஆவுத்தி ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் என்ன சொல்கிறேன்னா, யாகம் நடந்துகிட்டே இருந்தது. ஒரு அந்த ஹோம குச்சி எரியும் பொழுது ஒரு குச்சி வந்து உடஞ்சி வெளில விழுந்துருச்சு, கீழே தரையில் எரியற கட்டை. அப்போ டம்முன்னு சவுண்ட் வந்தது. ஸோ குருநாதர் திடீர்னு மந்திர கண்ணை மூடி இருந்தார், திறந்துட்டு பார்க்குறாரு. என்னாச்சு அப்படின்னு கேட்டால் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே ஓகே, என்ன சத்தம் வந்தது அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை, பயந்துட்டா, பயப்படும் போது நகர்னு அந்த குழந்தை, அந்த பொண்ணு வந்து நகர்ந்துண்டா அந்த இடத்துல வந்து தண்ணி அந்த ஜக்கு இருந்து அது கொட்டிடுச்சு. அப்போ குருநாதர் ஒரு அருமையான வார்த்தை சொன்னார். குரு, நீ வந்து குருவுடைய குழந்தை, குருவுடைய குழந்தைக்கு என்றைக்குமே பயம் இருக்கக்கூடாது, தைரியமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னார். ரொம்ப அருமையான விஷயம். அப்புறம் ரிக்வேதத்தில் வந்து ஒரு மந்திரத்தில் வந்து இறைவன் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. முதல் மண்டலத்தில் I think 118 117 சுக்தமோ, அதில் சொல்கிறார், இறைவன் சொல்கிறாரு, எந்த மனுஷனும் எந்த ஒரு மனிதனும் வேதத்தை அறிந்த வித்வானாக இருந்தால் வேதத்தை அறியாத பெண்ணுடன் திருமணம் செய்யக்கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு பெண்ணும் விதூஷி நாரி, வேதத்தை அறிந்த பெண்மணியாக இருந்தால், அப்படி இருந்தாலும் அவ வந்து வேதத்தை அறியாத ஆணுடன் திருமணம் செய்யக்கூடாது. முட்டாள் முட்டாளோட திருமணம் செய்யட்டும், வேத வித்வான் வேத விதூஷி நாரியோட திருமணம் செய்யட்டும். அப்பதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். ரெண்டு பேரும் முட்டாளாக இருந்தாலும் ஓகே, ஒருத்தி வந்து அக்ஞானி, அவன் புருஷன் வந்து ஞானஸ்தன்னா சண்டை. ஆப்போசிட்டு, பொண்டாட்டி வந்து ஞானி, புருஷன் வந்து முட்டாள்னா சண்டை வீட்டில். ஸோ அது வந்து இறைவன் சொல்கிறாரு. ஸோ குறைஞ்சபட்சம் ஒரு வேத ஞானமாக இருந்தால் தான் நம்ம திருமணம் செய்யணும்னு அப்படின்னு யஜுர்வேதத்தில் இறைவன் சொல்லியிருக்காரு. அப்புறம் குருநாதர் என்ன சொன்னார்னா, இந்த வேத தர்மத்தை ஹே வித்வான், ஹே ஆச்சாரிய, வேத தர்மத்தை கடைப்பிடிப்பதற்கு என்னென்ன செய்யணுமோ அதை நீ எனக்கு சொல்லித்தா. நீங்கள் அதை சொல்லி தந்தீங்கன்னா அதுபடி நான் வாழ்க்கையை வாழறேன், இந்த தர்மத்தை வந்து நானும் வாழ்க்கையில் கடைப்பிடிப்பேன் அப்படின்னு நம்ம ஆச்சாரியர்கிட்ட வந்து சத்தியம் பண்ணி வேதத்தை கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இறைவன் சொல்கிறார் ரிக்வேதத்தில்.
இந்த வேதத்தை வந்து பிரச்சாரம் யாரெல்லாம் குரு கிட்ட உபதேசம் கேட்குறாங்களோ அவங்க உபதேசம் செய்யலாம். குரு கிட்ட உபதேசம் கேட்ட பிறகு அதை மற்றவர்களுக்கு சொல்லி கொடுக்கலாம். யார் வந்து கேட்பதற்கு ஆர்வமாக இருக்கிறார்களோ, மற்றபடி வேற யாருக்கும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா வேதத்தின் ஞானத்தை வந்து நம்ம கிரகணம், நம்ம வந்து அதை கிரகிச்சுக்கும் பொழுது இறைவன் சொல்றாரு, முதல்ல வந்து அந்த அந்த ஞானம் உன்னை ரக்ஷ பண்ணும். அந்த ஞானத்தை நீ கிரகிச்சுண்டு வாழ்க்கையில வந்து நீ அதை கடைபிடித்தால் அந்த ஞானம் உன்னை ரட்சிக்கும். அந்த ஞானத்தை நீ வந்து மற்றவங்களுக்கு உபதேசம் சொல்லு. உன் வாழ்க்கையில் அந்த ஞானம் இருந்தால் நீ உபதேசம் பண்ணு. அதே மாதிரி கேட்குற ஆள் வந்து ஆர்வமுடையவனாக இருந்தால் நீ உபதேசம் பண்ணு, இல்லாட்டி உபதேசம் பண்ணாத. அப்புறம் கடைசியாக சொன்னார் ஒரு I think William வேர்ட்ஸ்வர்த்தோ வில்லியம் கிராபோட ஒரு போயம் குருநாதர் 12ஆம் கிளாஸில் படித்தாராம். He who loves a rosy cheek, அந்த மாதிரி வரும். அதாவது ஒரு பெண்மணியோடைய அழகான கன்னங்களையும் அழகான உடம்பை வந்து காதலிக்கும் அந்த மனிதன் வந்து இதெல்லாம் வந்து அழியும் பொழுது, ஓல்டர் டைம்ஸ் வரும்பொழுது அவனுக்கு வெறுப்பு வருமா. அந்த பொண்டாட்டி அந்த கல்யாணம் பண்ணிக்கிறான், ரொம்ப அழகாக இருக்கா அந்த பொன்மணி, கொஞ்ச நாள் கழிச்சு வந்து அவ மேலே வெறுப்பு வருமா அவளுக்கு முதுமை வந்த பிறகு. இதுதான் வாழ்க்கையோட ரியாலிட்டி. அதனால இறைவன் வந்து வேதத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்பொழுதுமே உடலை பார்த்து காதல் கொள்ளாதே, உடலுக்குள்ள ஜீவாத்மா இருக்கு, அந்த ஜீவாத்மா மேலே உனக்கு வந்து ஜீவாத்மாவுடைய ஐடென்டிஃபிகேஷன் வேணும் உனக்கு. அது இந்த உடலுக்குள்ள, மனைவியின் உடலுக்குள்ள இருப்பது ஒரு ஜீவாத்மா. ஜீவாத்மா மேலே உனக்கு அன்பு இருந்தால் உடல் அழகு கம்மியானாலும் சரி ஜாஸ்தியானாலும் சரி அதில் எந்த இம்பேக்டும் இருக்காது உன்னுடைய காதல்ல அப்படிங்கிற மாதிரி குருநாதர் சொன்னார். அதனால ஆத்ம ஞானம் முதல்ல தெரிஞ்சுண்டு ஆத்மாவை நீ உண்மையா நேசி, உடலை நேசிக்காத. உடலை நேசிச்சேன்னா அந்த வில்லியம் கிராப் சொல்ற மாதிரி, when the old time makes these decay, the firing love must waste away, அந்த மாதிரி ஏதோ வரும். ஸோ அதனால் எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். உன்னுடைய லவ் வந்து நிரந்தரமற்ற ஒரு காதல், உடல் ரீதியான ஒரு காதல். ஸோ அதனால் வந்து குருநாதர் கடைசியாக கீதை ஸ்லோகம் சொல்லி முடிச்சார், ஜென்ம மிருத்யு ஜரா வியாது. பிறப்பு வந்து ஏன் துக்கம்னா, பிறக்கிறதுக்கு முன்னாடி குழந்தை கர்ப்பத்தில் இருக்கும்பொழுது தலைகீழ தொங்கின்னு இருக்கும். அதுக்குள்ளே வந்து அந்த இடத்துல அம்மாவுடைய வயத்தில் இருக்கிற அக்னி வந்து எரியும். அந்த ஆசிட் அக்னி வந்து அந்த குழந்தைக்கு வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்கும். பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே அது துக்கத்துக்கு வந்துடும்.
ஸோ பிறப்பு, இறப்பு, முதுமை, ஜன்ம, மிருத்யு, ஜரா, வியாதினா வந்து உடம்பு சரியில்லாமல் போகிறது எல்லாமே ஒரு பெரிய துக்கம். அந்த துக்கத்துலேருந்து வெளில வரணும்னா ஆத்ம ஞானம் வேணும். ஆத்மா யாருன்னு தெரிஞ்சுக்கோ. நீ வந்து உடல் அல்ல, நீ ஜீவாத்மா. உடலை பார்த்து காதல் கொள்ளாதே, உடலை பார்த்து நேசம் கொள்ளாதே. அப்படி நீ நேசித்தால், காதல் கொண்டால் உன் வாழ்க்கை வந்து இன்னும் ஜாஸ்தி துக்கத்தில் மாட்டின்றோம் அப்படின்னு குருநாதர் சொன்னார். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.